எண்ணெய் ரெண்டு ஸ்பூன், குறைஞ்சது எழுபத்தஞ்சி மில்லி எண்ணெய் ஊற்றிக்கிறணும். ஏன்னா எண்ணெயில் தான் வறுக்க போகிறோம். பட்டை கிராம்பு ரெண்டு ரெண்டு பீஸு, ஆனியன் கொஞ்சம் போட்டுக்கணும். தக்காளி கரைஞ்சிடும் நல்லா. ஒரு தக்காளி, மூணு பச்சை மிளகாய்,
கொஞ்சம் தண்ணி.
இஞ்சி ஒரு ஸ்பூனு, பூண்டு ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் அரை ஸ்பூன், சில்லி பவுடர் அரை ஸ்பூன், தயிர் ரெண்டு கப்பு, மிளகுத்தூள் கொஞ்சம். ஏன்னா மிளகு மட்டும் தான் போடணும், மிளகாத்தூள் கம்மியாக குறைச்சிடணும். ஏன்னா கறி ஏற்கனவே வேக வேக வச்சு வச்சுருக்கோம். மசாலா வெந்த பிறகு கறி தூக்கி கொட்டிட வேண்டியதுதான். சோ சோம்பு பவுட்ரு அரை ஸ்பூன் போட்டுக்கணும். வேக வச்சா வெள்ளாட்டு கறியை அப்படியே கொட்டிட வேண்டியதான். உப்பு ஏற்கனவே கறியில் போட்டு தான் வேக வச்சுருக்கோம், அதனால் உப்பு போட வேண்டியதில்லை. அரை மணி நேரம் வேக வச்சோம்னா அப்படியே சுண்டிடும் எல்லாம். கரம் மசாலா பொடி அரை ஸ்பூன், அவ்வளோதான். உப்பு மட்டும் நீங்கள் தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. கறி வேக போடும்போது முழு மிளகு முழு முழு மிளகு, வெங்காயம், லைட்டாக பூண்டு, மஞ்சள் போட்டு கறியை வேக வைக்கணும். வெள்ளாட்டு கறினால கொஞ்சம் முன்னாடியே வேக வச்சிடணும், அப்போ தான் சீக்கிரம் கறி வந்துடுறதுனால வேகாது. ஆயிடுச்சு. மல்லித்தழை லைட்டாக தூவி விட்டு அப்படியே இறக்கிற வேண்டியதுதான். கொழுப்போடு வாங்கணும் கறி வாங்கும்போது, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். பாருங்கள் கலர் எப்படி இருக்குன்ட்டு.